ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்விக்கவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருடைய ஆவியை
எடுத்து வாசி.
அவர்கள் அனுப்பிவிட்டார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இத்தியனான உரியாவிடம் நடந்து கொண்ட முறையை தவிர தம் வாழ்நாளெல்லாம் அவர் ஆண்டவரின் கட்டளைகளினின்று
வழுவியதில்லை.
வழுவியதில்லை.
ஆக அந்த காரணத்தையும் இங்கே சுட்டி காட்டுகிறார்கள். அவன் தவறியவன் தாவீது. உரியாவின் மனைவியை பொறுத்த மட்டில் அவன் செய்தது தவறு. அதை நாத்தான் சொன்னபோது அதை அவன் மறுதளிக்கவில்லை. நீ எப்படி என் மீது இந்த பழியை போட முடியும்? நீ யார்? எனக்கு கீழே இருக்கிறவன், நான் அரசன், அதிகாரம் கொண்டவன் என்று அவன் சொல்லவில்லை. நாத்தான் சொன்னவுடனே அந்த உண்மையை அவனால் ஜீரணிக்க முடிந்தது. அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அதான் நேர்மையாளன்.
மனம் இருந்தது,
மனம் வருந்துவது மட்டுமல்ல, முதல்ல ஏற்றுக்கொள்ளணும். நான் தவறு செய்தேன் என்பதை ஏற்றுக்கொள்வது. எப்போ ஒருவன் தான் தவறு செய்த என்று ஏற்றுக்கொள்கிறானோ அப்பொழுதே அவனுக்கு மனமாற்றம் வந்துவிட்டது என்று பொருள். தவறு செய்தை ஏற்றுக்கொள்ளாமல் மனமாற்றம் வரவே வராது.
வராது.
நான் தவறு செய்தேன், நான் குறைவுடையவன், குற்றம் செய்தவன் என்று எப்போ நான் கீழே இறங்கி வரேனோ, அதை ஏற்றுக்கொள்கின்றேனோ, எல்லாருக்கும் முன்னால் நானும் ஒரு குற்றவாளி என்று ஏற்றுக்கொள்கிறேனோ, அப்பத்தான் மனமாற்றம் வரும். இல்லைன்னா மனமாற்றம் இல்லை. தவறை ஏற்றுக்கொள்ளாதவன் மனமாற்றத்துக்குரிய வழியில் இருக்கிறானே சொல்ல முடியாது.
மனமாற்றத்துக்கு அவனுக்கு ரொம்ப தூரம், தவறை ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு. ஆனால் தாவீது தவறை ஏற்றுக்கொண்டார்.
கொள்கிறார். 6ஆம் வசனம். அபியாம் ஆண்ட காலமெல்லாம் அவனுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே தொடர்ந்து போர் நடந்து வந்தது.
ஆக இந்த குறிப்புகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் அது தனித்தனியாக பிரிஞ்சாலும் அது ரொம்ப அமைதியாக இருந்தது என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளே அந்த காழ்ப்புணர்ச்சி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக யூதாவுக்கு பெரும் பகுதிகளை இழந்து விட்டோமே என்கிற அந்த ஒரு வருத்தம் இருக்கிறது.
கண்டிப்பாக அது
நமக்கு 2 கோத்திரம் தான் இருக்குது, இங்கே மீதம் உள்ள 10 கோத்திரங்கள் போய்விட்டதே, அந்த பகுதிகளெல்லாம் பிடிக்க வேண்டும், நம்முடைய பகுதிகளோடு இணைத்து கொள்ள வேண்டும் என்கிற ஆதங்கங்களாம் இருக்கிறது. அதே போல் வடநாட்டுக்கும் நமக்கு தென்னாடு இருந்தால் நல்லா இருக்குமே, எருசலேம் ஒரு மிகப்பெரிய நகரம், கோவில் உள்ள நகரம், எனவே தென்னாட்டு பகுதியை நாம் பிடித்து வைத்துக் கொள்ளாமே என்கிற அந்த ஆசைகள் எல்லாம் இருக்குது. ரெண்டு பேரும் ரெண்டாக பிரிஞ்சாலும் அடிப்படையில் ஒரு நாடு இன்னொரு நாட்டை கவர்ந்து கொள்வதை தான் விரும்பும். அது அத்தகைய ஒரு எண்ணங்கள் இந்த வடநாட்டுக்கும் இருந்தது, தென்னாட்டுக்கும் இருந்தது. எனவே காலகாலமாக ரெண்டு பேருமே போரிட்டு கொண்டிருந்தார்கள். யெரொபெயாமுக்கும் இடையே அது என்றால் அபியாம் காலத்திலே யெரொபெயாம் இருக்கிறான்,
ஆமாம்,
ரெகொபெயாம் தான் இறந்து விட்டான். தன்னுடைய 14-17 ஆண்டுகள் ஆட்சி செய்து இறந்து விட்டான். ஆனால் யெரொபெயாம் 22 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான். அதனால் இவனை விட 5 ஆண்டுகள் கூடுதலாக ஆட்சி செய்கிறான். எனவே யெரொபெயாமுடைய காலம் அபியாமுடைய காலத்திலும் தொடர்கிறது. எனவே ரெண்டு பேருக்கும் எப்படி யெரொபெயாமுக்கும் ரெகொபெயாமுக்கும் போர் சூழல் இருந்ததோ அதே போல இப்பொழுதும் யெரொபெயாமுக்கும் ரெகொபெயாமுடைய மகனுக்கும் போர்ச்சூழல் இருக்கிறது, சண்டை போடுகிறார்கள்.
இப்பொழுதும் இருக்கிறது. 7வது வசனம். அபியாமின் பிற செயல்களும் அவன் செய்தவையாவும் யூதா அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா?
ஆக மீண்டும் இதே சிந்தனை வந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்திகளெல்லாம் எங்கே இருக்கிறது? யூதா அரசர்களின் குறிப்பேட்டில். எப்பொழுதெல்லாம் யூதா அரசர்களை பற்றி அரசர்கள் புத்தகம் பேசுகிறதோ அப்ப எதை பற்றிய குறிப்பு இருக்கிறது? யூதா அரசர்களுடைய குறிப்பேடு.
குறிப்பேட்டில் இருக்கிறது.
இஸ்ராயேல் அரசர்களை பற்றி பேசுகின்ற போது இஸ்ராயேல் அரசர்களுடைய குறிப்பேட்டு புத்தகத்தில் இது இருக்கிறது என்கிற கருத்து மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகிறது.
அபியாமுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே போர் நடந்தது.
அபியாமுக்கும் யெரொபெயாமுக்கும் இடையே போர் நடந்தது. யெரொபெயாம் என்கிறவன் வடநாட்டு மன்னன், அபியா என்கிறவன் தென்னாட்டு மன்னன்.
தென்னாட்டு மன்னன். 8வது வசனம். பிறகு அபியாம் தம் மூதாதையரோடு துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். அவனுக்கு பின் அவன் மகன் ஆசா அரசனானான்.
பிறகு அபியாம் தன் மூதாதையரோடு துயில் கொண்டு, அப்படின்னா இயல்பான மரணம் அவனுக்கு கிடைத்திருக்கிறது.
மரணம்.
எனவே தாவீது நகரில் அடக்கம் செய்யப்பட்டான். தாவீது நகர் என்பது கீழே இருக்கிற சியோன் மலை. எனவே சியோன் மலையில் அடக்கம் செய்யப்பட்டதை குறிக்கிறது. அவனுக்கு பின் அவன் மகன் ஆசா அரசனானான். எனவே அபியாமுக்கு பிறகு அபியாமனுடைய மகன் ஆசா என்கிறவன் ஆட்சி பொறுப்பேற்கிறான்.
ஆசான்.
இவனை பற்றி ஏற்கனவே ஒரு குறிப்பு வந்திருக்கிறது. நம்ம ஏற்கனவே இந்த ஆசாவை பற்றிய குறிப்பு என்றால், இந்த அபியாம் அதிக காலங்கள் ஆட்சி செய்யவில்லை, 2-3 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்தான். அதுவும் சிறப்பான ஆட்சி இல்லை. அவனுடைய தீய வழியிலே அவன் சென்றான். அப்பவே ஆசிரியர் குறிப்பிட்டு சொன்னார், அபியாமுடைய மகன் எருசலேமுடைய குத்துவிளக்காக விளங்குவான். எனவே அபியாம் செய்யாததை, ரெகொபெயாம் செய்யாததை ஆசா செய்து முடிப்பான். அதுக்காக ஆசாம் ரொம்ப நல்ல மனிதன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த ரெண்டு பேரையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிற போது, அது ரெகொபெயாமா இருக்கலாம் அல்லது அவன் மகன் அபியாவா இருக்கலாம்.
அபியா.
இந்த ரெண்டு பேரையும் ஆசாவோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது ஆசாவை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுடைய செயல்பாட்டை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே தான் அந்த ஒரு நிலைப்பாட்டை தான் இந்த பகுதி, முதல் பகுதி தருகிறது. 15ஆம் அதிகாரம் 1 முதல் 8. இங்கே யூத அரசன் அபியாவை பற்றி அல்லது அபியாமை பற்றிய பேச்சு இருக்கிறது. அதற்கடுத்து இரண்டாவது பகுதிக்கு போவோம். இந்த இரண்டாவது பகுதி யூதா அரசன் ஆசாவை பற்றி பேசுகிறது. 15ஆம் அதிகாரம் 9 முதல் 24, ஏறக்குறைய 15 வசனங்கள் இந்த ஆசாவை பற்றி பேசுகிறது. குறிப்பேட்டு பகுதியிலும் இது இருக்கிறது. 2 குறிப்பேடு 16ஆம் அதிகாரம் 6 முதல் ஏறக்குறைய ஒரு 15 வசனங்கள் இருக்கலாம், 15-20 வருஷங்கள் இருக்கலாம். எனவே குறிப்பேட்டு 2 குறிப்பேடும் இதை ஆசாவை பற்றிய விளக்கத்தை சொல்லுகிறது. இப்பொழுது நாம் அந்த முதல் வசனத்துக்கு போவோம். அதாவது 15ஆம் அதிகாரம் 9வது வசனத்துக்கு போவோம்.
இஸ்ரேலில் அரசன் யெரொபெயாம் ஆட்சி ஏற்ற 20ஆம் ஆண்டில் ஆசா யூதாவின் அரசனானான்.
ஆக 2 ஆண்டுகள். யெரொபெயாம் முதல்ல 18 ஆண்டுகள், இப்போ 20 ஆண்டுகள். எனவே 18 ஆண்டுகளில் அபியாம் பொறுப்பேற்றான். அவன் 2 ஆண்டுகள் இறந்து போகிறான். அப்போ 18 ஆண்டால் 20 ஆண்டு. இப்போ அந்த 20வது ஆண்டில் யெரொபெயாம் ஆட்சியை பொறுப்பேற்ற 20ஆம் ஆண்டில் ஆசா யூதரின் அரசனாகிறான்.
41 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்தான்.
41 ஆண்டுகள் எருசலேமில் ஆட்சி செய்கிறார். நீண்ட காலம். ஒரு சில மன்னர்கள் மட்டும்தான் இப்படி நீண்ட காலம். குறிப்பாக என்று நான் சொல்லுகிற போது அது வழக்கமான முறை அல்ல.
கண்டிப்பாக
ஒரு சிலர் 40 ஆண்டுகள், வடநாட்டிலும் 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், தென்னாட்டில் 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இதுக்காக நல்லவர்கள் எல்லாம் நீண்ட காலம் ஆட்சி செய்வார்கள் என்று நாம் சொல்ல முடியாது.
அர்த்தமில்லை.
உதாரணமாக வடநாட்டிலே ஆட்சி செய்த ஒரு முக்கியமான அரசர், அதுவும் எசேக்கியாவுடைய மகன். எசேக்கியா என்கிறவர் மறுமலர்ச்சியினுடைய ஒரு மாதிரி என்று கூட சொல்லலாம். அந்த எசேக்கியாவுடைய மகன், அவன் பேர் மனாசே. இந்த மனாசே 43 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். ஆனால் அவனைப் போல கொடுங்கோலன் யாரையும் நீங்கள் பார்க்க முடியாது.
மனாசே
மனாசே மிக கடுமையான கொடுங்கோலன். எனவே எல்லாரும் நான் அதிக ஆண்டுகள் இருப்பதனால அவங்க எல்லாரும் நீண்ட காலம் ஆட்சி செய்வார்கள் என்றெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக 40 ஆண்டுகள் ஒருவன் ஆட்சி செய்கிறான் என்றால் நல்ல ஆட்சியை கொடுக்கிறான் என்றுதான் பொருள். அந்த அடிப்படையில் ஆசா நீண்ட காலம் ஆட்சி செய்திருக்கிறார். ஏறக்குறைய 40 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார்.
அபிசலோமின் மகள் மாக்கா என்பவரே அவன் பாட்டியார்.
ஆக இங்கே அப்சலோமின் மகள் மாக்கா, அவர்தான் யாருக்கு பாட்டியார்?
ஆசா.
ஆசாவுக்கு பாட்டியார். ஆசாவுக்கு பாட்டியார். ஆனால் அபியாமுக்கு இவர் தாயார். எனவே அபியாமுக்கு தாயாராக இருக்கிறவர் ஆசாவுக்கு பாட்டியாராக இருக்கிறார். இங்கே தாயை பற்றிய குறிப்பு இல்லை, ஆனால் பாட்டியாரை பற்றிய குறிப்பு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த பாட்டி ஒரு முக்கியமான
ஒரு
முக்கியமானவராக இங்கே கருதப்பட்டிருக்கிறார். அது எந்த விதத்தில் முக்கியம்? நல்லதுக்கு முக்கியமா கெட்டதுக்கு முக்கியமா? அதை பற்றிய குறிப்பு பின்னால் வரும். ஆனால் இவருடைய தாயை பற்றிய குறிப்பு இல்லாமல் இவருடைய பாட்டியாரை பற்றிய குறிப்பு தான் இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. எதனால் இந்த பாட்டியாருடைய குறிப்பு இருக்கிறது என்பதை நம்ம பின்னால் பார்ப்போம். ஏன்னால் வழக்கமாக தாயாருடைய பெயரை பற்றி தான் சொல்லிக்கொண்டே வருகிறோம். இங்கே அபியாமுடைய தாயார் அப்படின்னு குறிப்பு வந்தது. ஆனால் ஆசாவை பொறுத்த மட்டும் பாட்டியாரை பற்றிய குறிப்பு வருகிறது. ஏன் பாட்டியாரை பற்றிய குறிப்பு வருகிறது பின்னால பார்ப்போம். இப்பொழுது 11ஆம் வசனத்தை பாருங்கள்.
ஆசா தம் மூதாதையான தாவீதை போல் ஆண்டவர் திருமுன் நேர்மையுடன் நடந்து வந்தான்.
தாவீது எப்படி நேர்மையோடு நடந்து வந்தான் என்று ஏற்கனவே சுட்டி காட்டினோம். இவனுடைய தந்தை, அதாவது ஆசாவுடைய தந்தை நேர்மையோடு நடக்கவில்லை. தாவீதுடைய நேர்மையை பற்றி நான் சொன்னபோது எதற்காக தாவீதுடைய நேர்மையை பற்றி இங்கே சுட்டி காட்டுகிறார்கள் என்பதை நான் தெரிவித்தேன். அதற்கு காரணமே இந்த ஆசா தான். ஆசா தாவீதை போல நேர்மையோடு வாழ்ந்தான். அவனிடத்தில் நேர்மைத்தன்மை இருந்ததை இங்கே நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து
12ஆம் வசனம். அவன் விலை ஆடவர்களை நாட்டிலிருந்து துரத்துவிட்டு தம் மூதாதையர் செய்து வைத்திருந்த சிலைகளையெல்லாம் அகற்றினான்.
ஆக இந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு உறுதிப்பாடு வருகிறது. அதான் நம்ம பாராட்டணும். இவனுடைய தாத்தாவாகிய ரெகொபெயாம் செய்ய முடியாததை, அவனுடைய முப்பாட்டனராகிய சாலமோன் செய்ய முடியாததை, இவனுடைய தந்தையாகிய அபியா செய்ய முடியாததை, இவன் செய்து காட்டுகிறான்.
கண்டிப்பா அது ஒரு
அதான் இந்த ஆசாவுடைய சிறப்பு. இப்போ தாவீதுக்கு நிகராக, தாவீதுடைய நேர்மைத்தன்மைக்கு நிகராக இருக்கிறான். ரெண்டாவது, தாவீது எதையெல்லாம் செய்வதற்கு துணிச்சல் கொண்டவனாக இருப்பானோ அதை துணிச்சலோடு செய்கிறான்.
அதே துணிச்சலோட
அந்த விதத்தில் தான் இங்கே பார்க்கிறோம். விலை ஆடவர்களை நாட்டிலிருந்து துரத்திவிட்டு தன் மூதாதையர் செய்து வைத்திருந்த சிலைகளை எல்லாம் அகற்றினான்.
துரத்துவிட்டு அகற்றினான்.
இப்போ சிலை வழிபாடு, இப்போ வார்ப்புகள் எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்குகிறான். யாரை பற்றியும் கவலைப்படவில்லை. இதனால் தன்னுடைய ஆட்சியே பறிபோகும் என்று கூட அவன் நினைத்து பார்க்கவில்லை. மக்களெல்லாம் ஏற்கனவே பல தெய்வ வழிபாட்டிலே மும்முரமாக இருக்கிறார்கள். தொழுகை மேடுகள் இருக்கிறது.
அந்த கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதுமே சாலமோன் காலம் தொட்டு கட்டப்பட்ட தொழுகை மேடுகள் இருக்கிறது, பலிகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் என்ன வேடிக்கை என்றால், சாலமோனுக்கு 1000 மனைவியர்கள் இருந்தார்கள். அதாவது 700 மனைவியரும் 300 வைப்பாட்டிகளும். இதனுடைய நோக்கமே அதிகமான குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு. இந்த குழந்தைகள் எதற்கு? இவ்வளவு குழந்தைகளை ஏன் பெற்றெடுக்க வேண்டும் ஒரு மனிதன்? காரணம் என்னவென்றால், அந்த கெதரோன் பள்ளத்தாக்கிலே ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான பலிகள் நடந்து கொண்டிருக்கும்.
பலி
ஆடு மாடுகள் அல்ல. இஸ்ராயேல் மக்கள் கோவிலில் ஆடு மாடுகளை பலி கொடுத்தார்கள். ஆனால் பிற தெய்வங்களுக்கு வெறும் ஆடு மாடுகளை மட்டும் அவர்கள் பலி கொடுப்பதில்லை,
குழந்தைகளை
குழந்தைகளை பலி கொடுத்தார்கள். எனவே குழந்தைகளை பலி கொடுக்க வேண்டும் என்றால் குழந்தைகள் வேண்டும் அல்லவா?
வேண்டும். ஆமா.
சாலமோன் அவன் திருமணம் செய்த அத்தனை பேரும் வேற்றின பெண்கள், வேற்றின கடவுள்களுக்கான தொழுகை மேடுகளை கட்டி கொடுத்திருக்கிறான் அந்த ஒலிவ மலையினுடைய அடிவாரத்தில் எல்லாம். அப்போ ஒவ்வொரு நாளும் பலிகள் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ 1000 மனைவிமாருடைய பலிகள் நடந்து கொண்டு தானே இருக்கும். அதில் இஸ்ராயேல் இனத்து பெண்கள் ஒரு 100 பேர் வைத்துக்கொள்வோம், மீதமுள்ள 900 பேருக்கு பலிகள் நடத்தி கொண்டு தானே இருக்க வேண்டும். 900 பேரில் ஒருத்தருக்கு மட்டும் பலி கொடுக்க முடியுமா? எல்லாரையும் திருப்திப்படுத்த வேண்டும் அல்லவா? அப்போ எல்லாருக்கும் குழந்தைகளை பலி கொடுக்க வேண்டும் அல்லவா? இந்த சாலமோன் காலத்தில் இந்த கெதரோன் பள்ளத்தாக்கு எப்படி இருந்தது என்றால் புகை மண்டலமாக இருந்தது. காலையிலிருந்து மாலை வரை பலி ஒப்பு கொடுக்கின்ற அந்த புகை, புகை மட்டுமல்ல நாற்றம் அந்த கெதரோன் பள்ளத்தாக்கு முழுவதும் சூழ்ந்திருந்தது என்று விவிலிய பேரறிஞர்கள் சொல்லுகிறார். எனவே அந்த ஒரு நிலைப்பாட்டிலிருந்து இவன் விலகிச் செல்கிறான் ஆசா. அந்த விதத்தில் தான் ஆசாவை நாம் சிறப்பானவனாக நினைத்து பார்க்கிறோம். தொடர்ந்து மேலும்
மேலும் அவனுடைய பாட்டியார் மாக்கா அசேராவுக்கு அருவருப்பான உருவம் ஒன்றை செய்து வைத்திருந்தார்.
மாக்கா இப்பொழுது புரிகிறதா மாக்கா எதற்காக இங்கே குறிப்பிடப்படுகிறார் என்று? இந்த மாக்கா அப்சலோமினுடைய மகள், ஆசாமினுடைய பாட்டியார் என்ன பண்ணாரு? அசேராவுக்கு அருவருப்பான உருவம் ஒன்றை செய்து வைத்திருந்தார்.
அந்த அளவுக்கு தன்னுடைய பாட்டி மீது இவர் அன்பு வைத்திருந்தார் என்பதை சுட்டிக்காட்ட அல்ல இவர் பெயரை சுட்டிக்காட்டியது. இவர் செய்து வைத்திருந்த அருவருப்பான அந்த அசேரா கம்பத்திற்காக, அதற்காக அவர் என்ன செய்கிறார்? ஆசா தன்னுடைய பாட்டியை,
எனவே அவன் அவரை அரச அன்னை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு அவ்வுருவத்தை தகர்த்து கெதரோன் ஓடையருகே சுட்டெரித்தான்.
ஆக எந்த அளவுக்கு மீண்டும் துணிச்சல், தன்னுடைய பாட்டியார் என்றெல்லாம் அவன் நினைக்கவில்லை. பாட்டியார் வேணா வச்சுட்டு போறாரு, ஒரு கம்பம் தானே, அசரே கம்பம் தானே என்றெல்லாம் நினைக்கவில்லை. இந்த கொள்கைப்படி நான் வாழ்கிறேன், எனக்கு வேற்றின கடவுள்கள் தேவையில்லை. அப்படி என்றால் என் இல்லத்தில் யார் வேற்றின கடவுளை வைத்திருக்கிறார்களோ, ஒன்று அவர்கள் வேற்றின கடவுளை தூக்கி எறிய வேண்டும், இல்லாவிட்டால் நான் தூக்கி எறிகிறேன். பதவியிலிருந்து மட்டுமல்ல, அந்த வேற்றின கடவுளுக்கு வைக்கப்பட்ட அந்த அஷரே கம்பத்தையும் அதை உடைத்து, சுக்குநூறாக உடைத்து அதை நெருப்பிலே போட்டு சுட்டரித்தான் கெதரோன் பள்ளத்தாக்கிலே.
அரசாங்கம்.
அப்ப அந்த அளவுக்கு அவனுக்கு துணிச்சல் இருந்திருக்கிறது. அதனாலதான் ஆசா 41 ஆண்டுகள் அவனால் ஆட்சி செய்ய முடிந்திருக்கிறது. தொடர்ந்து 14ஆம் வசனம்.
ஆனால் தொழுகை மேடுகள் அப்படியே இருந்தன.
அதை அவன் செய்யவில்லை. தொழுகை மேடுகளை அவன் தொடவில்லை. அது அவன் மீது உள்ள குறைபாடு. அவன் அதை தவிர்த்திருக்க கூடாது. எதற்காக தவிர்த்தான் என்று வரலாறு நமக்கு சொல்லித்தரவில்லை. இவ்வளவு துணிச்சலோடு செய்தவன் ஏன் தொழுகை மேடுகளை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தான் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே இவனை நாம் ஒரு மறுமலர்ச்சியினுடைய அரசன் என்று சொல்வதிலே சற்று தயக்கம் இருக்கிறது. பல மறுமலர்ச்சிக்கு இவன் வித்திட்டான் என்றாலும், இந்த அசரே கம்பங்களை எல்லாம் உடைத்து நொறுக்கினான் என்றாலும், தன்னுடைய பாட்டியாரை செய்த தவறை சுட்டிக்காட்டி அவரை பதவியிலிருந்து நீக்கினான் என்றாலும், இந்த தொழுகை மேடுகளை தொடாதது அவன் மீது உள்ள ஒரு கரும்புள்ளி. அப்படிதான் நம்ம சொல்லணும். அதற்கடுத்து
ஆசாவின் உள்ளம் அவன் வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருந்தது.
வாழ்நாளெல்லாம் ஆண்டவருக்கு முற்றிலும் பணிவோடு இருந்தான். தொடங்குகிற போதே நேர்மையாளனாக இருந்தான் என்று தொடங்கிவிட்டு கடைசியில் அவனுடைய குணங்களை எல்லாம் முடிக்கிற போது அவன் பணிந்திருந்தான், பணிவோடு இருந்தான். ஹியூமிலிட்டி. இந்த ரெண்டு குணங்களும் ஒரு அரசனுக்கு மிக முக்கியமான, தலைவனுக்கு மிக முக்கியமானது.
நேர்மை.
நேர்மைத்தன்மையும் பணிவும். எந்த தலைவனுக்கு நேர்மையும் பணிவும் இருக்கிறதோ அவன் அசாத்தியமானவன். அவனை யாரும் எளிதில் வெல்ல முடியாது.
நேர்மைத்தன்மையும் பணிவும் அது இந்த ஆசாவுக்கு இருந்தது. தாவீதுக்கு அது இருந்தது, ஆசாவுக்கும் இருந்தது. அதனால தான் அவன் ஜொலித்தான். 41 ஆண்டுகள் அவன் இந்த ஒன்றில் மட்டும் குறை பெற்றான் என்றாலும், தொழுகை மேட்டை தொடாமல் விட்டான் என்றாலும் அவனிடத்தில் பணிவு இருந்தது.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. வெறுமனே வாய்ப்பேச்சால் நேர்ந்தளிக்க முடியாது. ஒரு 10 கிலோ தங்கம் அல்லது பொன் நான் கொடுக்கிறேன் என்றால் அவன் கொடுத்தாக வேண்டும். அந்த விதத்தில் தான் அவன் செயல்படுகிறான். தன் தந்தை நேர்ந்து கொண்டவற்றையும் தான் நேர்ந்து கொண்டவற்றையும், அது வெள்ளியாக இருக்கலாம், பொன்னாக இருக்கலாம், தட்டுமுட்டு சாமான்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஆண்டவருடைய இல்லத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்கிறான்.